அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நியூமராலஜி படி ஒரு சில எண்களுக்கு ஒரு சில எண்கள் எப்போவுமே ஒத்து போகிறதில்ல. அது தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ சொல்லக்கூடிய எண்களில் பிறந்தவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கருத்து வேறுபாடுகளால் அவங்களுக்குள்ள பிரச்சனைகளும் பிரிவுகளும் ஏற்படும். அது எந்த மாதிரி எண்கள்னு பார்ப்போம். ரெண்டாம் எண்ணில் பிறந்தவங்க மூணாம் எண்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. மூணாம் எண்ணில் பிறந்தவங்க அஞ்சாம் எண்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. நாலாம் எண்ணில் பிறந்தவங்க அதே எண்ணில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. அஞ்சாம் எண்ணில் பிறந்தவங்க மூணாம் எண்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. ஆறாம் எண் ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க எட்டாம் எண்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. எட்டாம் எண்ணில் பிறந்தவங்க ஆறாம் எண்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செஞ்சுக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனைகளும் பிரிவுகளும் ஏற்படும்.